உயிர் போன பிறகு அந்த குழந்தைய கொண்டு போய் சிதை மேல வச்ச பிறகு அருகிலே இருந்து நாகபாச படலத்தை கம்பன் விரிவுரை செய்ய கிடத்தி வச்சிருந்த குழந்தை நாகபாச படலம் முடிகிற போது சிதையிலிருந்து துள்ளி குதித்து உயிரோடு ஓடி வந்து விளையாடியது என்று கதை சொன்னார்கள் என்றால், ராமகாதை பொழுதுபோக்குக்காக சொல்லப்படுகிற ஒரு கதை அல்ல. நமக்குள் மங்கியும் மழுங்கியும் சாம்பல் பூத்தது போன்ற மணிகளைப் போல ஒளிமழுங்கி கிடக்கிற தர்மங்களை ஒளிரச் செய்வதற்குத்தான் ராமகாதை. ராமகாதையினுடைய ஒவ்வொரு பகுதியும் தர்மத்தின் மேல் நமக்கு அதீதமான நம்பிக்கையை உண்டாக்குகிற பகுதிகள் தான். ராமகாதையின் ஒவ்வொரு வரியும் பாவம் தோற்கும் அறம் வெல்லும் என்கிற தத்துவத்தை நமக்கு சொல்லுவதற்காக வந்த பகுதிகள் தான். ராமாயணத்தில் வருகிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் இப்படி வாழ வேண்டும் என்கிற முன்னுதாரணத்தை நமக்கு சொல்லுவதற்காக வந்த பகுதிகள் தான். ஆக இந்திரஜித்தன் நாகபாசம் வெல்லும் என்று நினைத்து படுத்து உறங்கப் போனான். பிறகுதான் அவனுக்கு புரிந்தது, நாகபாச கட்டிலே இருந்து வீரர்கள் எல்லாம் மீண்டார்கள் என்று. இனிமேல் தன்னுடைய அடுத்த முயற்சியை செய்வது என்று நாகபாசத்தை ஏவியதன் மூலமாக தோற்றுப்போன இந்திரஜித்தன் தன்னுடைய மாயா சக்தி முழுவதையும் தன் அஸ்திர பிரயோகத்தின் ஆற்றல் முழுவதையும் காட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மீண்டும் களமிறங்க வந்தான் என்கிற கதையை நாளை சிந்திக்கலாம் என்று சொல்லி, இந்த வகையிலே இதுவரையிலேயும் இந்த நிகழ்வை பொறுமை காத்து செவிமடுத்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் பாலித்து, இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிற மதுரை தமிழிசை சங்கத்து பெருமக்கள் எல்லாருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும் பாலித்து, நாளையும் இதுபோல இந்திரஜித்தனுடைய வதம், நாளையும் நீங்கள் வந்து இந்த நிகழ்வை கேட்டு இதை நடத்தக்கூடியவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் இருகரம் குவித்து என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.